வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதிய விண்ணப்பங்களை அதிகரிப்பதை EPFO விரைவுபடுத்தும், ஆண்டு இறுதிக்குள் பணம் செலுத்தப்படும் அறிக்கை அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெறுவதற்கான செயல்முறையை விரைவுபடுத்த தயாராகி வருகிறது. அதாவது தகுதியானவர்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் திருத்தப்பட்ட ஓய்வூதியத்தை பெற தொடங்கலாம் என்று மூத்த அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக தி எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. யாருக்கு முதல் முன்னுரிமை கிடைக்கும்? EPFO முதலில் அரசு நடத்தும் நிறுவனங்கள் மற்றும் விலக்கு அளிக்கப்படாத நிறுவனங்களுக்கான அதிக ஓய்வூதிய கோரிக்கைகளை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்தும். அங்கு ஏற்கனவே நிதி பெறப்பட்டுள்ளது. இதன் மூலம் செயல்முறை வேகமாக நகரும். மொத்தம் 7.8 மில்லியன் ஓய்வூதியதாரர்களில் தங்கள் உண்மையான ஊதியத்தின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியம் பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து சுமார் 1.75 மில்லியன் விண்ணப்பங்களை EPFO பெற்றுள்ளது. இருப்பினும் தற்போதைய அமைப்பு அனைத்து கோரிக்கைகளையும் சரியான நேரத்தில் செயல்படுத்துவதில் சிரமப்படுகிறது. இதை சரி செய்ய இந்த விண்ணப்பங்களில் மட்டுமே கவனம் செலுத்த 10 முதல் 15 பிராந்திய அலுவலகங்களை நியமிக்க EPFO திட்டமிட்டுள்ளது. மேலும் பணிகளை விரைவுபடுத்த சட்ட வல்லுநர்கள் மற்றும் தலைமை கணக்காளர் மற்றும் கணக்காய்வாளரால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் உட்பட கூடுதல் பணியாளர்களையும் இது கொண்டு வரும். இதற்கிடையில் சில விண்ணப்பங்கள் முழுமையடையாமல் இருந்தன. மேலும் அவற்றை முதலாளிகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டியிருந்தது. அவற்றில் சுமார் 1,02,000, மேலும் EPFO 3,68,000 விண்ணப்பதாரர்களுக்கு அதிக ஓய்வூதியத்திற்கான தேவையான கூடுதல் தொகையை செலுத்த கோரிக்கை கடிதங்களை வழங்கியது. இதுவரை 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் 47,000 செயலில் உள்ள ஊழியர்களுக்கும் இந்த தொகையை செலுத்தியுள்ளனர். 34,500க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் ஏற்கனவே தங்கள் புதிய ஓய்வூதிய உத்தரவுகளை பெற்றுள்ளனர். மேலும் சுமார் 19,000 பேர் வரை விண்ணப்பிக்க உள்ளனர். இருப்பினும் எத்தனை விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன என்பதை தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ளவில்லை. 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தகுதியானவர்கள் யாரும் விடுபடாமல் இருக்க EPFOவை மறுபரிசீலனை செய்யுமாறு தொழிலாளர்களும் முதலாளிகளும் வலியுறுத்தியுள்ளனர். நவம்பர் 2022 உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது ஊழியர்கள் தங்கள் முழு சம்பளத்தின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியத்தை தேர்வு செய்ய அனுமதித்தது. பிப்ரவரி 2023 அதிக ஓய்வூதியத்திற்கான விதிகளை பூர்த்தி செய்யும் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் முதலாளிகளிடமிருந்து கூட்டு விண்ணப்பங்களை EPFO அழைத்தது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.